மாண்புமிகு பாரத பிரதமர், தன்மான தலைவர், இந்தியாவின் பாகுபலி பிரதமர் மோடிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தயவு செஞ்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, ராஜினாமா பண்ணிடுங்க. உங்கள் தலைமையின் கீழான அரசை கலைச்சிருங்க. நீங்கள் வந்து ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வந்து இது வரைக்கும் வந்து ஏழு முறை இந்தியா மீது வந்து தீவிரவாதம் நடந்திருக்கு. இது வந்து தீவிரவாதம் அதிர்ச்சி சொல்லி நீங்கள் தான் அறிக்கை தரீங்க, நீங்களாம் பதறீங்க கதறீங்க. ஒரு தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டோன்னு சொன்னீங்க. காஷ்மீரில் வந்து அமைதியான மாநிலமாக மாற்றிட்டோம், அமைதி பூங்காக்கிட்டோம்னு சொல்லி மார் தட்டிக்கினீங்க. இன்னைக்கு வந்து அந்த இடத்துல வந்து சுற்றுலா பயணிகளை கொண்டு போட்டிருக்காங்க, இருபத்தாறு பேர் செத்துருக்காங்க. இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று நீங்கள் தான் வந்து ராஜினாமா பண்ணணும். கவர்னர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, மூணு நாள் பல்கலை துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துறாராம். ஏடி போட்டி நடத்துறது ஒரு சேலஞ்ச் பண்றாரு தமிழ்நாடு அரசு. வேந்தர்னு சொல்லி அறிவிச்சாச்சு கோர்ட்டு முதலமைச்சரை, இவருக்கு ஒரு வேலை இல்லையா சொல்லி. ஆனா இவர் பிடிவாதமா வந்து அகங்காரமா சட்டத்தை மதிக்காம, உயர்நீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்வு மதிக்காம இவர் தனி ராஜா நடத்துறான்றாரு. அப்ப என்ன சூப்பர் முதலமைச்சரா இவரு? தமிழிசைக்கா கேக்குறாங்க, கவர்னர் வந்து போஸ்ட்மேன் சொல்றீங்களே, அன்னைக்கெல்லாம் போயிட்டு அவரை வந்து வாசப்ப மதிச்சிங்கன்னு சொல்லி போனது உண்மைதான். அன்னைக்கு கவர்னர் நினைச்சோம், பார்த்தா போஸ்ட்மேனா இருக்காரு.